விவி மினரல்ஸ் நிறுவனம் தொடர்பாகவும் அதன் நிர்வாக இயக்குநர் பற்றியும் வைகுண்டராஜனின் சகோதரர் குமரேசன் தெரிவித்த குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்று விவி மினரல்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் வைகுண்டராஜன் விளக்கம் அளித்துள்ளார்.
போட்டியினால் தயா தேவதாஸ் பயன்படுத்துகிறார். தயா தேவதாஸ்க்கும் எங்களுக்கும் 25 வருஷமாக பகை உண்டு. இந்த இருக்குது. இது 88ல் தயா தேவதாஸ் கொரியாவுக்கு எங்கள் கஸ்டமரை விசிட் பண்ணுறதுக்கு போன தகவலை அங்கே உள்ள எங்கள் கஸ்டமர் தெரியப்படுத்துகிறாரு. இதில் மூணாவது பேராவை பார்த்தீங்கன்னா, Daya Devadas is visiting to Seoul with Dhanushkodi Adithan MP to make ஆர்டர்னு இருக்கும். கடைசி பேராவை பார்த்தீங்கன்னா, for your information they are saying they have strong political power in India and can make all makers in and can control all makers in India இருக்கும். பொலிட்டிக்கல் பவரை வச்சு நான் யாரை வேணாலும் கண்ட்ரோல் பண்ணிடுவேன். நீ பிறகு இல்லீகல் மைனிங்கிறத அவர் இப்போ சொல்கிறது இல்லை. 89ல் அவர் எழுதின லெட்டர், தயா தேவதாஸ் எழுதின letter, விவி மினரல் இல்லீகல் மைன் பண்ணுறாங்க கொரியாவுக்கு. ஆக இதனுடைய நோக்கம் வந்து எங்களுடைய பிஸ்னஸை அழிக்கணும் தொலைக்கணுங்கிற அந்த போட்டித்தானே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. அதற்கு நேற்று எங்கள் சகோதரனை கொண்டு பயன்படுத்திக்கிட்டார்.
மாநிலங்களவை உறுப்பினர் சசிகலா புஷ்பாவிற்கு பின்புலமாக இருப்பதாக தம் மீது கூறப்படும் குற்றச்சாட்டையும் வைகுண்டராஜன் முழுமையாக மறுத்துள்ளார். அரசை தம் மீது கோபப்படுத்துவதற்கு திட்டமிட்டு செய்யப்படும் சதி செயல் என்றும் அவ்வாறு உண்மையில் எதுவும் இல்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
புஷ்பாவுக்கு நான் தான் பேக் பண்ணுறேன், அவளுக்கு நான் பணம் கொடுத்து உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு 20-30 எம்எல்ஏக்களை நான் கையில் வச்சுருக்கேன் இன்னும் ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. என்கிட்ட சில பேப்பர் இருக்குது, என்ன ஒரு மணி நேரம் கழிச்சுன்னா அந்த பேப்பரை நான் காட்டுறேன். டிஎம்கே கவர்மெண்ட் ஆட்சியில் இருக்கும்போது இவங்கெல்லாம் என்ன எழுதுவாங்கன்னா, இவங்க அதிமுகவில் சசிகலாவுக்கு ரொம்ப வேண்டிய ஆள், ஜெயலலிதாவுடைய பினாமி எழுதுவாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது இவங்க திமுக மந்திரி கேபி கந்தசாமிக்கு ரிலேஷன் எழுதுவார். ஒரே கம்ப்ளைண்ட், ஒரே ஆளையே ரெண்டு விதமாக எழுதுவாங்க. நான் வச்சுருக்கேன். இவங்கெல்லாம் எப்படின்னா, இது நம்ம ஆள் படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, ஏய் இப்போ பிராமண மாதிரி வேஷம் போட்டு போகணும், மழை நேரம் நீ டீ விற்கணும், வெயில் நேரம் சுண்டல் விற்கணும், நீ அப்படி நேரத்துக்கு நேரம் வேஷம் போடுவாங்க. அப்படி வேஷம் போடுற ஆள் இவர். இவங்க அதை சொல்கிறாங்க இப்படின்ட்டு. இப்போ வந்து சசிகலா புஷ்பாவை சொன்னால் தான் சிஎம் கோவப்படுவாங்க, ஒரு நடவடிக்கைக்கு வரும். அதற்காக இவங்க இதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன தேவை வந்து அது அவங்களுடைய உள்கட்சி சமாச்சாரம், அவங்க செய்கிறது சொல்கிறது. நான் ஒன்றும் யாரையும் பேக் பண்ணவும் இல்லை, நான் ஒன்றும் அப்படி செய்யவும் இல்லை. இவங்க அதை நினச்சி சொல்லிக்கிட்டும் செய்துக்கிட்டும் இருக்காங்க. இப்படின்னா ஒரு கோபம் வந்துடாதா, ஒரு நடவடிக்கை வந்துடாதாங்கிறதற்காக அவங்க சொல்கிறாங்க. எனக்கு யாருக்கும் பணம் கொடுக்க வேண்டிய தேவையும் இல்லை, ஃபைனான்ஸ் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை, ஒருத்தரை பேக் பண்ண வேண்டிய தேவையும் இல்லை. நான் கடவுளை நம்பிக்கிட்டு இருக்கிற ஆள், கடவுளையும் சட்டத்தையும் மட்டும் நான் நம்பிக்கிட்டு இருக்கிற ஆள்.